திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் 33வது திருப்பதிகம். தலம் திருவுசாத்தானம், பண் கொல்லி. திருச்சிற்றம்பலம். நீரிடை துயின்றவன் தம்பி நீள் சாம்புவான் போருடை சுக்கிரீவன் அனுமான் தொழ காருடை நஞ்சுண்டு காத்தருள் செய்த எம் சீருடை சேடர்வாழ் திருவுசாத்தானமே. கொல்லையேறு உடையவன் கோவண ஆடையன் பல்லையார் படுதலை பலிகொளும் பரமனார் முல்லையார் புறவணி முதுபதி நரைகமழ் தில்லையானுறைவிடம் திருவுசாத்தானமே. தாமலார் போலவே தக்கனார் வேள்வியை ஊமனார் தங்கணாவாக்கினான் ஒரு நொடி காமனாருடல் கெட காய்ந்த எங்கண்ணுதல் சேமமாவுறைவிடம் திருவுசாத்தானமே. மறிதரு கரத்தினான் மால்விடை ஏறினான் குறிதரு கோலநல் குணத்தினார் அடித்தொழ நெறிதரு வேதியர் நித்தலும் நியமம் செய் செறிதரு பொழில் அணி திருவுசாத்தானமே. பண்டிரைத்து அயனும் மாலும் பல பத்தர்கள் தொண்டிரைத்தும் மலர் தூவி தோத்திரம் சொல்ல கொண்டிரை கொடியொடும் குறுகினின் நல்லினம் தெந்திரை கழனி சூழ் திருவுசாத்தானமே. மடவரல் பங்கினன் மலைதனை மதியாது சடசட எடுத்தவன் தலை பத்து நெறி தர அடர்தர ஊன்றி அங்கு ஏயவர்க்கு அருள் செய்தான்.
திடமென உறைவிடம் திருவுசாத்தானமே. ஆனலார் பெண்ணலாரையனொடு மாலுக்கும் காணுணா வண்ணத்தான் கருதுவார் மனத்துளான் பேணுவார் பிணியொடும் பிறப்பறுப்பு பிறப்பறுப்பானிடம் பேணுவார் பிணியொடும் பிறப்பு அறுப்பானிடம் சேனுள மாளிகை திருவுசாத்தானமே. காணமார் வாழ்க்கையான் காரமன் தேரர் சொல் ஊனமா கொண்டு நீர் உரைமின் உய்ய எனில் வானமார் மதிலணி மாளிகை வளர்பொழில் தேனமா மதியம் தோய் திருவுசாத்தானமே. வரை திரிந்து இழியும் நீர் வளவயல் புகலிமண் திரை திரிந்து எரிகடல் திருவுசாத்தானரை உரை தெரிந்து உணரும் சம்பந்தன் ஒன் தமிழ் வல்லார் நரைதிரை இன்றியே நன்னெறி சேர்வரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பெரியநாயகி அம்மை உடனுரை அருள்மிகு மந்திரபுரீஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தமிழ்ஞான சம்பந்த நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.